அப்போ உங்களுக்கும் உங்களோட கல்யாண வாழ்க்கை வீணாகிக்கிட்டு தான் இருக்கா? நாள் முழுக்க வேலை, பலவீனம், டென்ஷனா இருக்கிறதுனால உங்களோட பார்ட்னரை சந்தோஷப்படுத்த முடியாம இருக்கீங்களா? அதுக்கெல்லாம் வெக்கப்படாதீங்க. நீங்க தனியாலாம் இல்ல. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற நிறைய ஆண்கள் இந்த பிரச்சனையால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல எதுவும் செய்யாம இருக்கிறது ரொம்ப தப்பு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் இழந்த உங்களோட கான்ஃபிடென்ஸை திரும்ப கொண்டு வர்றதுக்கான வழியை சொல்ல போறேன். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபார்முலாவை சொல்ல போறேன்னா, அதனால நீங்க மறுபடியும் உங்க இளமையில இருந்த சக்தியை மறுபடியும் உணர போறீங்க. ஒருவேளை நீங்க உங்க ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த், அப்புறம் எனர்ஜியோட உங்க பார்ட்னரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, அப்புறம் உங்க மேரேஜ் லைஃபை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா, அப்போ ஒரு சிம்பிள் டிப்பு தான், ஒரு டேப்லெட்டோட இன்ஃபர்மேஷன் தான். நான் இன்னைக்கு ஐம்பது வயசை விட அதிகமாக இருக்கிற ஆண்களுக்கு இந்த ஷோவோட கடைசியில ஒரு ஸ்பெஷல் டிப்ஸை கொடுக்க போறேன். இங்க பாருங்க, வயசு இருபத்தி நாலோ இல்ல நாற்பதோ, இந்த பிரச்சனையால பாதியை விட அதிகமான ஆண்கள் கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்க வேலையை அவங்களால கவனிக்க முடியல, அவங்களால நிம்மதியா தூங்க கூட முடியல, எப்பவும் ஒரு யோசனையிலேயே இருக்காங்க. அப்புறம் அவங்களோட பார்ட்னரை சந்தோஷப்படுத்துறதுல அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. இங்க பாருங்க, உங்க பார்ட்னரோட தேவைகளை கவனிச்சுக்க வேண்டியது உங்க கையில தானே இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்காக இதுக்கப்புறம் நீங்க கவலையே படாதீங்க. லைஃப் ஸ்டைலில் மாற்றங்களை கொண்டு வாங்க. உங்களோட டயட்ல இருந்து ஜங்க் ஃபுட்ஸையும் ஆயிலி ஃபுட்ஸையும் தூக்கி வெளியே போடுங்க. ஃப்ரெஷ்ஷான ஹெல்த்தி ஃபுட்ஸை சாப்பிட ஆரம்பிங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஆக்டிவா இருங்க. குறைஞ்சபட்சம் ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்குங்க. இது மட்டும் இல்லாம சில ஆயுர்வேத மூலிகைகளை எடுத்துக்கோங்க. அதாவது அஸ்வகந்தா, இது கார்டிசோல் டெஸ்ட் ஹார்மோன்ஸை கம்மி பண்ணும், அப்புறம் நம்ம மூடை பெட்டர் ஆக்கும். ஷித்தாவரி அஜ்மா இருக்கு, அது நல்லா தூக்கத்தை கொடுக்கும். அப்போதான் நீங்க நிம்மதியா தூங்க முடியும். அப்புறம் இது சோர்வையும் போக்கிடும். ஷிலாஜித் எடுத்துக்கோங்க, அதுல எவ்வளோ சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்குன்னா அது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை நல்லா குறைச்சிடும். அதோடு ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன்ஸோட எண்ணிக்கையை அதிகமாக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். உடம்புல எனர்ஜி அதிகமாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோர்வு அப்புறம் பலவீனத்துக்கு இது ரொம்பவே பலனுள்ளதா இருக்கும். இதை தவிர கோக்ஷுரா அப்புறம் சஃபேத் முஸ்லி மாதிரியான சக்தி கொடுக்கக்கூடிய மூலிகைகளை நீங்க எடுத்துக்கோங்க. இது தேவையான ஹார்மோன்ஸை அதிகமாக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யும். அப்புறம் உங்களோட ஆசைகளையும் அது தூண்டிவிடும். எந்த மாத்திரையில இந்த மூலிகைகள் எல்லாம் சரியான அளவுல இருக்கோ அப்போதான் உங்களோட குவாலிட்டியும் அதிகமாகும். உங்களை அவ்வளோ சுலபமா இது பலவீனமாக விடாது. ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருந்துச்சுன்னா இதுக்கான அவசியம் கொஞ்சம் அதிகம். அப்போ நீங்க ஆப்பிரிக்காவோட மூலிகை முலண்டோவை எடுத்துக்கோங்க. அது உங்களை பலவீனமாக விடாது. உங்களுக்குள்ள இளமையோட சக்தியை அப்புறம் ஸ்டாமினாவை அது முழுசா அதிகமாக்கிவிடும். உங்களோட பார்ட்னர் உங்ககிட்ட இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. ஸோ நண்பர்களே, ஆப்பிரிக்கா மூலிகை முலண்டோ அப்புறம் மற்ற மூலிகைகளோட குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணி அதோட சரியான அளவுகளில் நல்ல கவனத்தை செலுத்தி இதை தயாரிச்சிருக்காங்க.
அதோட பேரு தான் லிவ் மஸ்டாங். லிவ் மஸ்டாங் ஒரு டெஸ்டட் ப்ராடக்ட். மூணு மாசங்கள் வரைக்கும் இந்த பிரச்சனைகளால கஷ்டப்பட்டுட்டு இருந்த அறுபது ஆண்கள் கிட்ட இதை பரிசோதனை பண்ணி தயார் பண்ணியிருக்காங்க. மாடர்ன் டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த மூலிகைகள்ல இருந்து எக்ஸ்ட்ராக்டை வெளியே எடுத்திருக்காங்க. அப்புறம் இதை உருவாக்குறதுக்கு பாரம்பரிய முறைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போதான் இந்த எல்லா மூலிகைகளோட முழு பயனும் முழுசா உங்களை வந்து சேரும். அது நிச்சயம் கிடைக்கும். எனக்கு என்ன தோணுதுன்னா, ஐம்பது வயசுக்கு அப்புறம், ஆனா இந்த காலத்துல நாற்பது வயசுக்கு அப்புறமே உடம்புல இருக்கிற அந்த ஆர்வமும் சக்தியும் இருக்கிறது இல்ல. அதனாலதான் இப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகுது. நீங்களும் சீக்கிரம் பலவீனமாயிடுறீங்க. ஸோ எங்க கிட்ட உங்களுக்காக லிவ் மஸ்டாங் பிளஸ் இருக்கு. ஆமா, இதுல லிவ் மஸ்டாங்ல இருக்கிற மாதிரியே எல்லா இன்கிரீடியன்ஸும் இருநூறு எம்ஜி உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அப்படின்னா ரெண்டு மடங்கு பலன், அதிக சக்தி. இத முக்கியமா எந்த வயசுல இருக்கிற மக்களுக்காக கவனமா செஞ்சிருக்காங்கன்னா, அதாவது பல காலங்களா இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கு இது சீக்கிரமா உங்களுக்கு உதவி செய்யும். என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இப்பவே ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசுங்க. அவங்க உங்களுக்கு உங்க பிரச்சனைகளுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு லிவ் மஸ்டாங் இல்ல லிவ் மஸ்டாங் பிளஸ் வாங்கணுமான்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ லேட் பண்ணாதீங்க. மறுபடியும் பழைய உணர்வு, ஆர்வம், அப்புறம் பவரை பெறுங்க. லிவ் மஸ்டாங்க உடனே வாங்குங்க. ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நீங்களே பாருங்க, எங்களோட இந்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களோட சக்திகளை திரும்பவும் கொடுக்குதுன்னு பாருங்க.